இல்லை, ஏன் இவ்வளோ பவுட்ரு?
கண்ணாடி போகிறேன்.
பவுட்ரு வாங்கி வைக்கிறது தப்பாக போகுது. அவ்வளோ பவுடரையும் போட்டுருதானே? அணுகுட்டி பவுட்ரு போடலையா?
நான் எப்பவுமே வெயிட் தான். அம்மா கரெக்டாக இருக்கா?
ம்
வாங்க போகலாம். கரெக்டாக இருக்கா?
ஆ கரெக்டாக இருக்கு. சரி, அப்படி கிளம்புங்க, டைம் ஆகுது. அனு, இந்த பேக் நீ போடல, போடுறியா போடலையா? அப்போ அம்மா போட்டுக்கிறேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
எதுக்கு வேஸ்ட்டாக தொங்கிட்டு இருக்கு? ஃபோன் மட்டும்தான் கொண்டு வரணும். ஓகே, கிளம்புமாடா. ம் ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் தான். அது வேற யாருக்கும் இல்லை, என்னோட ஹஸ்பண்டோட தம்பி பையனுக்கு வந்து காது குத்து. பையன் வந்து பெரிய பையனாக இருப்பான். என்னடா இந்த பையனுக்கு காது குத்துன்னு நினச்சிடாதீங்க. அவனுக்கு வந்து நேர்த்தி கடன் வச்சுருக்காங்க. அதுதான் கெடா வெட்டி காது குத்துறாங்க. அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய வீடியோவில் வந்து கேட்டீங்க அண்ணனோட ரிலேஷன் காமிங்க அப்படின்ட்டு. அண்ணன் வந்து வேற யாருமே இல்லை, என்னோட மாமா பையன் தான். நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா எங்களோட ரெண்டு பேரோட சொந்தமுமே அந்த ஃபங்க்ஷனில் இருக்கும். இதனால நம்ம தனித்தனியாக யாரையும் காமிக்க முடியாது. என்னோட சொந்தம் அவங்க சொந்தம் எல்லாமே ஒன்று தான். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ போயிட்டு இந்த ஃபங்க்ஷனில் வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். வீடியோ அப்படி கண்டினியூவாக பாருங்கள்.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way.
அவனே அப்பப்போ அப்லோட் பண்ணிட்டு தானே இருப்பேன் ஃபோனை பார்க்குறேன்ட்டு. இந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளை. ஏன் என் பேக்கே பார்க்குறா?
நான் பாட்டுக்கு என் வேலை வந்து
இல்லை இல்லை, பேக்குக்குள்ளே ஃபோன் இருக்குது, அதனால் பார்க்குறான்.
நான் பாட்டுக்கு என் வேலை வந்துருந்துருக்கேன்.
நம்பிட்டேன். பெரியம்மா வந்துட்டா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி இயேசுவும் ஆசி பெற்றவரே. கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த
அவங்க மொட்டை எல்லாமே போட்டு முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மொட்டை போட்டு என்னோட கொழுந்தன் பையனுக்கு காது குத்துனாங்க. கொழுந்தனுக்கும் சேர்த்து மொட்டை போட்டிருக்காங்க. அந்த எல்லோ கலர் ஷர்ட் போட்டிருக்கிறது தான் என்னோட கொழுந்தன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி கடவுளாக இருந்து உம்மை
எங்கே போற?
ம் கோயிலுக்கு போறேன்.
நோக்கி பெருமூச்சு விடுகிறோம்.
காதை காமி.
ஆதலால் எங்களுக்காக பரிந்து பேசும் தாயே, அன்புடன் எம்மை படைத்த தாயே,
கம்மலை கழட்டிட வேண்டியதான்.
ஐரமால சித்தப்பா
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவை எங்கள் இம்மை வாழ்வின்
பெரியப்பா பார்த்து தான் குத்திருக்கான்.
பெரியப்பாக்கு சைட காமி.
இறுதியில் காணச் செய்யும். கருணையின் உருவே தாய்
ஆ
லைட் டைப் தள்ளி விடு.
போறேன், விடு விடு விடு. இந்த வீடா?
ஆமா
அப்புறம் அது யார் வீடு? அது அம்மா வீடா?
ஆ ஆமா ஆமா.
மாட்டி விடுங்கம்மா.
பூ குத்து பாப்பா, ஒளிஞ்சு கிடக்கு பாரு. ஏய் பார்த்துக்கோங்கடா, நம்ம ஊர் சைட்லாம் ஆட்டுக்குட்டி வராது. எப்படியெல்லாம் பில்டப் பண்ண வீட்டு முன்னாடி ஆட்டுக்குட்டி போகும்.
ஆ போங்க போ, இந்த பக்கம் போவோம், குட்டிக்கிட்ட போ.
பாப்பா குட்டிக்கிட்ட கொண்டு தலையை கொடுத்துறாத, சவச்சிரும் பூவை. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்படிதான் பாப்பா இருக்கும்.
இதை உள்ள வச்சு ஊசி வச்சுக்கிறேன்.
சஞ்சய்
என்ன ஒரு ஒன்னு இறக்கமா இருக்கு, ஒன்னு ஏத்தமா இருக்கு. ஆ இது கை
நல்லா மேய்ங்கடா, ஆடு மேய்க்கிற பசங்களா. சஞ்சய் என்னடா பண்ற? இது ராஜபாளையம் நாயாங்க.
சொன்னா கேச்சோ பாப்பா. ஐயோ கையை கடிச்சிட்டு சொல்றான்
நாயா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற.
போய் சொல்றான் ஜோதி.
சரி வாங்க வாங்க, ஊசி போட போவோம் வாங்க.
வாயில கை வச்சுட்டு, சரி கையில வாயில கையை வச்சு
கையை கழுவுங்க, கையில வாய் வச்சுட்டு.
வாயில கை வச்சுமா,
அப்படியா?
எங்க வீட்டுக்காரெல்லாம் வந்துட்டோம்.
ஏ பிரைட்டா இருக்காப்பா சுமதி.
மூத்தவன் இவன், மூத்தவன் இளையவன். ஆமா,
இந்த சைடு இருட்டா இருக்கு, அங்க நல்லா பிரைட்டா இருக்கு.
அத்தை கும்பிடு விடாடுமா நீ?
கும்பிடுங்கக்கா, சூப்பர்.
அத்தை போட்டு போய்
ஆ வாங்கக்கா, நல்லா இருக்கேன். ஹாய் சொல்றா செல்லம், ஹாய் சொல்லு. ஆ போலாம் போங்க.
ஆண்டவருடைய அமைதியும் மகிழ்ச்சியும் என்றென்றும் உங்களோடு இருப்பதாக.
அவன அவன
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவர் இயேசு தருகின்ற அமைதியையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்வோம். அமைதி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின்.
மாமா வணக்கம். சர்ச்சில் ப்ரேயர் எல்லாமே முடிகிறதுக்கு நைட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டே இருந்ததில் டைம் போனதே தெரியல. ஏன்னா சொந்த பந்தங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் தான் நம்ம உட்காந்து பேச முடியும். அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு ஒரு வேலை பிஸி அப்படின்னு இருப்பாங்க. எல்லாருமே பேசிட்டு அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு வந்து அங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்றதுக்காக போயிட்டோம்.
அது எந்த ரோட போகுது? எனக்கு பக்கம் ஸ்ரீவைகுண்டம் இது மாதிரி இருந்துச்சு.
நம்ம திரு அது திருவைகுணம் தாண்டி தெய்வ அது என்ன ஊரு? திருவைகுணத்துக்கு அப்புறம் என்ன ஊர் வரும்? ஊரை முன்னாடியே வந்துடும்.
ஏப்பா இன்னொன்று போகிற இல்லையா? குறும்பூரா?
ஆ, குறும்பூரை தாண்டி. ஆமா ஆமா, அம்மன்புரம் அந்த சைடு கரெக்டான சைடு.
அம்மன்புரமா?
இதுதான் என்னோட கொழுந்தனோட ஒய்ஃபு. அதாவது ஃபங்க்ஷன் காரின்னொன்னே ரொம்ப பிஸியாக அலைஞ்சிட்டு இருந்தா, அதான் பிடிச்சி வச்சு வீடியோ எடுத்தேன். இவ்வளோதான் இருப்பா.
அந்த தம்பியை கூப்பிடு, அந்த தம்பியை கூப்பிடு,
ஏ இங்க வாடா. அவளை எங்க?
பாப்பாவை கூப்பிடுமா,
அவ எங்கேயாவது ஓடி போயிருப்பா. மொட்டை போட்டோ பிடிக்கல, வீடியோ தான் எடுக்கும். கேஷுவலாக நில்லு, கேஷுவலாக நில்லு.
பேசுடா. ம்.
இது என்னோட கொழுந்தனோட பொண்ணு. நீங்கள் வந்து ஏற்கனவே கிரகப்பிரவேசம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆமா,
ஒரு உங்களுக்குலாம் சாப்பாடு கிடையாது.
தங்கச்சி எது?
தங்கச்சி சிரிப்பா பாருங்க.
தங்கச்சி தான் அழகா இருக்கா தெரியுமா?
எப்ப தங்கச்சி போட்டு விடுங்க பேஸ்புக்ல. ஆ ஆ அப்புறம்
இதெல்லாம் நம்ம
எப்பவுமே மாமாவுக்கு இலையே இல்லாம தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
நான் கரெக்டாக எடுக்கிறேன்.
சூப்பரா இருக்கீங்க. என்ன என்னத்த
போத்து தோட்டம் எங்க இருக்கு?
அது யாரு?
சுமித்ரா பாட்டு வந்துடும். இல்ல அக்கா பாட்டேன், அந்த அக்கா கிட்ட கேட்டேன், உங்கள்கிட்ட கேட்கல. இங்க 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 இங்க
இங்க வைக்கணும், இங்க வைக்கணும். பாருதான் என் ஆளு. பின்னாடி பாரு ஒரு ஆள் போகுது பாரு, கறி அது உன் ஆளு.
பாட்டி அது தாத்தா.
சாப்பாடு பரிமாறாம உறவு முறையை சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு பாரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே இப்படி தான் ஜாலியாக போச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.